மக்காச்சோளம் வந்து இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ரொம்ப நல் நன்மைகள் நிறைய இருக்குது. எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தில் வந்து ஆக்சிஜனேற்றம் நிறைய இருக்கிறதுனால கொலஸ்ட்ரால் அளவு வந்து சுத்தமாக இது வந்து குறைச்சிடுங்க. ஓகேங்களா? இது வந்து ஆவியில் வேகடிக்கிற ஒரு கதிர், சோளக்கதிர், மக்காச்சோளம் அது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. இதயத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்போ வந்து இதயத்துக்கு ஹார்ட் அட்டாக் அது இது நிறைய பிரச்சனை வருது இல்லைங்களா? ஸோ இதில் வந்து சுத்தமாக வந்து கொலஸ்ட்ராலே இருக்காது, நல்லா வந்து குறைச்சிடும். இது சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஃபோலட்டு, பொட்டாசியம், தாவர ஸ்டெல்லு, ஃபோலட்டு, ஹோமோசைன்ஸு, இது மாதிரி நிறைய சத்து இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதய நோய் வராது. நிறைய வ- வந்து பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இதய இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க இந்த சோளக்கதிர் மக்காச்சோளம் தேவைப்படுது. ரெகுலராக எடுத்துக்கோங்க. Thank.